போகி பண்டிகையினுடைய பொருள் என்ன? மாதங்கள்ல சிறந்தது மார்கழி மாதம் அப்படிம்பாங்க. இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் பொங்கலுக்கு முதல் நாள் தான் போகி. இதுக்கு போகின்னு பேர் வந்ததுக்கே பல பொருள் சொல்றாங்க. indiran உக்கு போகின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இந்த உலகத்தில் மழையை உண்டாக்குபவர் indiran தான். அப்படிப்பட்ட indiran உக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமா இந்த போகி பண்டிகையை கொண்டாடுகிறோம். அதனால அதுக்கு போகின்னு பேர் வச்சாங்க. இது ஒரு பொருள். இன்னொன்னு, மார்கழி மாதம் முழுவதும் soodi kodutha sudarkodiyaana ஆண்டாள் முப்பது பாசுரங்களை பாடி கடைசி நாள் அந்த பெருமாளையே திருமணம் செய்து கொள்கிறாள். அப்படிப்பட்ட பெருமாளை திருமணம் செய்து கொண்டு பலவித போகங்களை அனுபவிக்கிறாள். அந்த போகம் அப்படிங்கிறதுல இருந்து வந்ததுதான் போகி அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அந்த நாள்ல என்ன பண்றோம்? வீட்டுல இருக்கக்கூடிய பழைய குப்பைகள், தேவையில்லாதது எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் வீட்டை விட்டு போக்கி கொளுத்திடுறோம் தீயிட்டு. அப்ப நம்ம கொளுத்துறது அப்புறப்படுத்துறது குப்பைகளை மட்டும் கிடையாது, நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அப்புறப்படுத்தி இதையும் சேர்த்து கொளுத்திடுறோம். வாழ்க்கையில் ஒரு பிரகாசமும் ஒரு புத்துணர்ச்சியும் வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டை அன்றைய தினம் நம்ம வர்ணம் பூசி ஒரு புது வடிவத்துக்கு மாத்துறோம். அன்றைய தினம் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு புது வடிவமாக மாறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த போகி முடிந்து நல்ல ஒரு துவக்கமாக அனைவருக்கும் அமைய வாழ்த்துகள். இது மாதிரி பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள திருவருள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.